Welcome Simple Life with D K. புதினா கொத்தமல்லி கருவேப்பிலை சட்னி ஆட்ட போகிறேன். தேங்காய், பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் க்ளீன் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயில் கடலம்பருப்பு, உளுத்தம்பருப்பு, சீரகம் இது போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஃப்ரை பண்ணதும் அந்த பிளேட்டில் எடுத்து வச்சு இல்லைங்களா, க்ளீன் பண்ணி வச்சு க்ளீன் பண்ணி வச்ச தேங்காய், வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் நல்லா வதக்கிறேன். ஏன்னா புதினாலாம் போட்டோம்னா வதங்கும்போது சரியாக வதங்காது. தேங்காயெல்லாம் வெங்காயம் தேங்காயெல்லாம் வதங்காது. அதனால் இதை வதக்கி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் புளி, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை மூன்றும் போட்டு வதக்கிறேன். வதக்கும்போது அந்த பிளேட்டில் எடுத்து வச்சு இல்லைங்களா, அதுவும் போட்டு லாஸ்ட்டில் மிக்ஸ் பண்ணி வதக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். புதினா போடும்போது உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் ஒன்றா போட்டு வதக்கிடலாம். புதினா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து ஒன்றா வதக்கிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்து ஆற வச்சுட்டு ஆறுனப்புறம் நைஸாக அரைச்சிக்கலாம். என் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சுவையான புதினா சட்னி இட்லி, தோசை, சாதம் மூணுத்துக்கும் ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். சாப்பிட்லாம். தாளிப்பு தேவைன்னா தாளித்து சாப்பிட்டுக்கலாம், தாளிக்காமையும் சாப்பிட்லாம். நான் தாளித்து வச்சுருக்கேன் இப்போது. டிஃபனுக்கு நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம், பை பை.